அப்போ குறட்டை டாக்டர்? அது
கொரட்டை அப்படின்றது இந்த இந்த ஹாஃப் ஃபர்ஸ்ட் ஹாஃப் மூக்கு வாயிலேருந்து இந்த தொண்டை வரைக்கும் இந்த இடத்துல எந்த அடைப்பு இருந்தாலும் அந்த அடைப்பை தாண்டி காற்று கஷ்டப்பட்டு உள்ளே போகும்போது அந்த இடம்லாம் அதிர்றது தான் நம்மளுக்கு கொரட்டையாக வெளியே தெரியுது. இப்போ நார்மலாக ஒரு காற்று போகிறதுக்கு இவ்வளோ ஸ்பேஸ் வரணும் வேணும் அப்படின்னா நம்மளுக்கு ஈஸியாக போகும்.
ஓ!
ஆனால் இப்போ ஸ்பேஸ் உருண்டு தான் இருக்குன்னா காற்று இதில் கிழிச்சிக்கிட்டு போகும்போது இந்த இடம்லாம் அதிருது. அப்போ வந்து அப்படின்னு ஆகுது. இதுதான் கொரட்டை. ஸோ இது வந்து பல்வேறு காரணத்தினால வரலாம். இப்போ மைல்டு கொரட்டை நார்மலாகவே வரும். ஏன்னா நம்ம இப்படி படுக்கிறோம், மல்லாக்கா படுக்கிறோம் அப்படின்னும் போது இந்த டங்கு கொஞ்சம் பேக்குக்கு போகும். ஸோ அப்படி போகும்போது உங்களுக்கு மைல்டு கொரட்டை வரலாம். ஆனால் ரொம்ப சிவியராக வருது அப்படின்னும் போது நம்ம என்னென்ன எவாலுவேட் பண்ணணும்.
அதே மாதிரி லங்ஸுக்கும், ஒபேசிட்டிக்கும் இல்ல லங்ஸுக்கும் டயட்டுக்குமான தொடர்பு.
ஆக்சுவலாக அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மித்து மாதிரி தான் போயிட்டு இருக்கு. நிறைய ஆன்லைனில், ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டால்ஸ்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இது பார்க்குறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த பவுடர் குடிங்க லங்ஸ் சுத்தமாயிடும், இந்த டீடாக்ஸ் பவுடர் குடிங்க லங்ஸ் சுத்தமாயிடும்ன்ட்டு. லங்ஸ் ஆக்சுவலாக சுத்தம் செய்யறது அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு பவுடர்னால பண்ண முடியாது. லங்ஸ் சுத்தம் அப்படின்றது வந்து டோட்டலி டோட்டலி காற்று தான். ஏன்னா லங்ஸுக்கு போகிறது வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு சாப்பாடு கிடையாது. லங்ஸுக்கு போ டேரெக்டாக போகிறது காற்று தான். ஸோ நீங்கள் காற்றை நம்ம சுத்தம் செய்யாமல், சில பேர்லாம் இருப்பாங்க சிகரெட் டெய்லி ஒரு பத்து பிடிப்பாங்க, ஒரு பேக்கெட் பிடிப்பாங்க, அப்புறம் எனக்கு லங்ஸ் சுத்தம் செஞ்சிருங்க அப்படின்னுவாங்க. ஸோ நீங்கள் சிகரெட்டை நிறுத்துறது தான் லங்ஸுக்கு செய்கிற ஃபஸ்ட்டு சுத்தமே. நீங்கள் அதை நிறுத்தாமல் நீங்கள் ஒரு பவுடர் போய் வாங்கி நீங்கள் க்ளீன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அது வந்து தவறு, அவ்வளோதானே தவிர மற்றபடி லங்ஸுக்கு இந்த டயட் எடுங்க, லங்ஸை சுத்தம் செய்யறதுக்கு இந்த பவுடர் குடிங்க அப்படின்றது வந்து தேவையில்லாத ஒரு வேலைன்னு பார்க்குறேன்.
லங்ஸ்ல ஒரு சின்ன சின்ன சளி இந்த பிரச்சனையில இருக்கும்போது, எல்லாரும் காமனா பண்றது அந்த கார்க்லிங். ஒரு வாய் கொப்பளிக்கிறாங்க இல்லையா?
ஆமாம்
ஒரு உப்பு நீரு.
ஆமாம் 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 ஆமாம்
அது எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் டாக்டர்?
ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம், ஹெல்ப்ஃபுல். ஏன்னா வந்து சோடியம் குளோரைடு தான் உப்பு. சோடியம் குளோரைடு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து இந்த ஆன்டி பாக்டீரியல் ஆக்டிவிட்டி இருக்குது, ஆன்டி வைரல் ஆக்டிவிட்டியும் கொஞ்சம் இருக்குது. இப்போ எக்ஸாம்பிள் நம்ம இந்த படம் தசாவதாரம் படத்துலேயே கமல் சார் வந்துட்டு அந்த வைரஸை கொல்றதுக்கு சுனாமி வந்ததுன்ற மாதிரி தான் கிளைமேக்ஸ் முடியும், ஓகேங்களா?
ஆமா.
ஸோ அதே மாதிரி சோடியம் குளோரைடை தேடுவார் அந்த வைரஸ் பரவக்கூடாதுன்ட்டு. ஸோ அந்த மாதிரி உப்புக்கு நல்ல வந்து ஒரு ஆன்டி இன்ஃபெக்டிவ் ஆக்டிவிட்டி இருக்குது. ஸோ ஒரு த்ரோட் இன்ஃபெக்ஷன் நம்மளுக்கு ஆரம்பிக்குது அப்படின்ற மாதிரி ஆரம்பிக்கும் போது நீங்கள் எடுத்த உடனே ஃபஸ்ட் எய்டாக இந்த கல்லுப்பு போட்டு நல்லா நம்ம போட்டு கொப்பளிக்கும் போது அந்த இடத்துல இருக்கிற ஆக்டிவிட்டி கொஞ்சம் குறையும், ஓகேங்களா? ஒரு சூத்திங் எஃபெக்ட்டும் கொடுக்கும். ஸோ அதனால வந்து அதுக்கு ஒரு ரோல் வந்து இருக்கு. But it is not an classical ஆன்டிபயாட்டிக்காக நம்மளுக்கு வந்து வேலை செய்யாது. பட் ஆனால் அங்கே லோக்கலாக அந்த வைரஸோட ஆக்டிவிட்டியை குட்டி போட்டு அந்த மல்டிப்ளை ஆகிற ஒரு தீவிரத்தை குறைக்கும். அதுவும் ஏர்லி ஸ்டேஜஸில் பண்ணும்போது இன்னும் நல்லாவே வேலை செய்யும். அதனால நாமளே எல்லா பேஷண்ட்ஸ்க்கும் சொல்லுவோமே, இப்போ த்ரோட் இன்ஃபெக்ஷன் வராங்கன்னா எல்லாருக்கும் நம்ம வந்து காஸ்ட்லியான ஒரு கார்கிள் எழுத முடியாது.
ஓகே.
இப்போ பொவிடோன் அயோடின் கார்கிள் இருக்குது. அந்த பொவிடோன் அயோடின் வந்து இன்னும் சூப்பர். பட் ஆனால் அது ஒரு முந்நூறுரூபா ஆகும். ஸோ அப்போ நம்ம சிம்பிளாக வந்து கா பாவம் வந்து ஒரு கீரை விற்கிறவங்க அம்மா, ஒரு காய்கறி விற்கிற அம்மாவாக இருந்தாங்கன்னா, அம்மா நம்ம கல்லுப்பு போட்டு கொப்பளிமா போதுமா அப்படின்ற மாதிரி சொல்லி விட்டுறலாம். So it totally depends on நம்ம பேஷண்ட் அவங்க அஃபோர்டபிலிட்டி இதை பொறுத்து தான்.
சைல்டு கேர்ல பார்த்தோம்னா, ஒரு குழந்தைகள் தான் அதிகமா, அதுவும் குறிப்பா பள்ளி செல்லும் குழந்தைகள் தான் அதிகமா பார்த்தா சளி தொல்லைக்கு வந்து ஆளாகுறாங்க. ரொம்ப ஈஸியா இன்ஃபெக்ட் ஆயிடுறாங்க.
எஸ்,
ஸோ ஆ அத எப்படி கண்ட்ரோல் பண்றது டாக்டர்? அவங்க என்ன
கண்டிப்பா, கண்டிப்பா. ஏன்னா இப்ப வந்து ஸ்கூல் போற பசங்க வந்து பார்த்தீங்கன்னா, எதிர்ப்பு சக்தி கொஞ்சம் குறைவா இருக்கும். ஒரு அடல்ட் தான் ஆனா தான் வந்து நம்மளுக்கு டோட்டலா ஒரு நல்ல ஒரு எதிர்ப்பு சக்திக்கு டெவலப் ஆகும். குழந்தைங்க வந்து அப்பதான் பொறந்து வளர்ந்துகிட்டு இருக்கிறதுனால, their organs will be immature. லங்ஸும் அதே மாரி கொஞ்சம் இம்மெச்சூரா இருக்கும். எதிர்ப்பு சக்தி குறைபாடா இருக்கும். அதனால ஈஸியா கிருமிகள் வந்து தாக்கும். மாசம் மாசம் இன்ஃபெக்ஷன் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. இந்த ரெண்டு வயசு, மூணு வயசு, அஞ்சு வயசு வரைக்கும்.
ஆ.
மாசம் மாசம். ஏன்னா முக்கியமான ரீசன் அவங்க எதிர்ப்பு சக்தி குறைவுன்றது ஒண்ணு. ரெண்டாவது வந்து எல்லாருமே ஸ்கூலுக்குன்னு போறாங்க. ஸ்கூல்ல பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது, நாற்பது இப்பலாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில கிளாஸ்ல ஐம்பது பசங்க ஒண்ணா உட்கார்ந்துட்டு இருக்காங்க. யாராவது ஒருத்தருக்கு ஒரு வைரஸ் வந்தா போதும். அவன் ஒரு பத்து இரும்பல போட்டான்னா, அந்த கிளாஸ் டீச்சர்ல இருந்து மொத்த பேருக்கும் பரவிடும். அந்த பசங்க வந்து அடுத்து போய் வீட்டுக்கு போய் அவங்க தாத்தா பாட்டிக்கு பரப்பி விடுவாங்க. இப்படிதான் அந்த கிருமிங்க வாழுது. அப்ப இத தடுக்கிறதுக்கு தான் வந்து நம்ம வந்து இந்த ஆன்டி இன்ஃபெக்டிவ் மெஷர்ஸ் வந்து நம்ம சொல்றோம். அத தாண்டி வந்து குழந்தைங்களுக்கு நீங்க ரொம்ப பயப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணுமே கிடையாது. எதுவா இருந்தாலும் நம்ம உடனே ஒரு ப்ராப்பர் அட்ரஸ்ல உடனே பீடியாட்ரிஷியன போய் பார்த்தோம்னாலே நம்மளுக்கு வந்து போதுமானது வந்து இருக்கும். இந்த நுரையீரல் இன்ஃபெக்ஷன்னால குழந்தைங்க நிறைய வந்து அ ப்ராப்ளம் ஆகுறாங்க, டெத் ஆகுறாங்கன்ற மாரி கிடையாது. அப்ப வந்து ஒரு ஒ ஒ ஒரு லட்சம் குழந்தைங்க வந்து அதுல பாதிக்கப்படுதுன்னா, மேபி அதுல வந்து ஒரு அஞ்சு குழந்தைங்க, பத்து குழந்தைங்க வந்து ஏதாவது ஆகலாமே தவிர, ஆனா மீதி எல்லாமே சின்ன சின்ன பொடி வைரஸ்கள் வந்து பார்த்தீங்கன்னா, பெரிய தாக்கத்த உண்டாக்காது.
இப்போ பீப்பிளுக்கு இன்னொரு இது என்ன இருக்குன்னா, நெறைய ஆன்டிபயோட்டிக்ஸ் சின்ன வயசுலேருந்து எடுத்துட்டீங்கன்னா, பின்னாடி அது வேலை செய்யாது. இந்த மாரி விஷயங்கள்லாம் கூகுள்லேருந்து வருது.
கண்டிப்பா.
நீங்க இப்பயே நெறைய ஆன்டிபயோட்டிக் யூஸ் பண்றீங்க அப்படின்னு.
கண்டிப்பா. சி இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இம்ப்ராப்பர் யூசேஜ் ஓகேங்களா? ஒரு ஆன்டிபயோட்டிக் கோர்ஸ் டாக்டர் அஞ்சு நாளைக்கு குடுப்பாரு, ஏழு நாளைக்கு குடுப்பாரு. நம்ம ஆள் என்ன பண்ணுவான், இன்னைக்கு காலையில ஒரு வேள போடுவான். ஈவினிங் பாதி போடுறேன்னு போடுவான். அடுத்த நாள் கொஞ்சம் பரவாயில்லையேன்னு சொல்லிட்டு போடாம விட்டுருவான். இதுக்கும் ஏழு நாள் கரெக்ட்டா அந்த கோர்ஸ் முடிக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு.
ஓகே.
ஸோ யாரெல்லாம் வந்து இந்த டோஸ டிஸ்கன்டின்யூ பண்ணும்போது, கிருமிகள் நல்லா அழிய ஆரம்பிக்கும் பாதி. ஐம்பது விழுக்காடு மேல அழிஞ்சிரும். அப்புறம் மீதி ஐம்பது விழுக்காடு அழியறதுக்கு நீங்க ஆன்டிபயோட்டிக்கே போட்டிருக்க மாட்டீங்க. அப்ப மீதி ஐம்பது விழுக்காடு கிருமிகள், ஓ! நீ இந்த கி மெடிசின் வச்சு தான் அட்டாக் பண்றியான்ட்டு, அதுக்கு அகைன்ஸ்டா எப்படி வேலை செய்யணும்ன்ட்டு அது மியூட்டேட் பண்ணிக்கும். அது பேர் தான் டெவலப்மெண்ட் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ்ன்னு சொல்லுவோம்.
ஆமா.
அப்ப இந்த ரெசிஸ்டன்ஸ் டெவலப் பண்றத ப காரணம் யாருன்னா நம்ப. நம்ம ஆன்டிபயோட்டிக் கோர்ஸ முடிக்கிறது இல்ல. அப்படின்னும் போது அந்த கிருமிங்க தெரிஞ்சுக்குது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா, ஓ! நீ இப்படி தான் அட்டாக் பண்றியா? இதோ வரேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அதோட அம்புங்க கிம்புங்கெல்லாம் மாத்திருது. மாத்தும்போது அடுத்த டைம் அந்த ஆன்டிபயோட்டிக் போட்டா வேலை செய்ய மாட்டேங்குது. அப்ப யாரெல்லாம் வந்து ஒரு கோர்ஸ் குடுக்குறாங்கன்னா, அந்த கோர்ஸ கரெக்ட்டா முடிச்சீங்கன்னா, ஆன்டிபயோட்டிக் ரெசிஸ்டன்ஸ் பெருசா ஆகாது. இதுதான் வந்து டேக் ஹோம் மெசேஜ்.
கோவிடோட தாக்கம்னு நீங்க என்ன பார்க்குறீங்க டாக்டர்?
கோவிடோட தாக்கம் வந்து பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நுரையீரல பத்தி கொஞ்சம் அவேர்னஸ் வெளிய வந்திருக்கு. இம்பார்ட்டன்ஸ் வெளிய தெரிய ஆரம்பிச்சிருக்கு. பல்மனாலஜின்னு ஒரு ஃபீல்டு இருக்குன்னு தெரிய ஆரம்பிச்சிருக்கு. இதெல்லாம் வந்து ஒரு சைடு இருக்கட்டும். இன்னொரு சைடு கொரோனா வந்து நிறைய வேரியஸ் ப்ராப்ளம்ஸ வந்து நம்மளுக்கு வந்து கொண்டு வந்திருக்கு. இப்ப லங்ஸ தாண்டி லாங் கோவிட் சிண்ட்ரோம்னு ஒரு டேர்ம் இருக்கு.
ஆமா.
லாங் கோவிட் சிண்ட்ரோம்ல பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு நிறைய உள்ளடங்குது. நிறைய கொரோனா பேஷண்ட்ஸ் இன்னமும் வந்து கை கால்ல வந்து கொஞ்சம் இழுக்குதுன்னு ஒரு கம்ப்ளைண்டோட இருக்காங்க. சில பேஷண்ட்ஸ் வந்து எனக்கு மூக்குல ஸ்மெல் இன்னும் தெரியலன்னு இருக்காங்க. சில பேர் டேஸ்ட் தெரியலன்னு இருக்காங்க.
இந்த மாதிரி கண்டினியூஸாக லாங் கோவிட், அதாவது கோவிட் வந்துட்டு போனதுக்கப்புறமும் இவ்வளோ பிரச்சனைங்க. போஸ்ட் கோவிட் ஃபைப்ரோசிஸ் அதிகமாக இருக்குது. நுரையீரலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஸ்காரிங்ஸ் இதெல்லாம் அதிகமாக இருக்குது. சில பேருக்கு அந்த கொரோனா வந்துட்டு போனதுக்கப்புறம் லங்ஸ் ரொம்ப சென்சிட்டிவாக மாறி இருக்கு. ஸோ சின்னதாக ஒரு டஸ்ட் ஸ்மோக் பட்டால் கூட லங்ஸ் ஒத்துக்க மாட்டேங்குது. முன்னாடி ஒத்துக்கிட்டு இருந்த தூசி போக இப்போ இல்லை, கொரோனா வந்ததுக்கப்புறம் ஒத்துக்க மாட்டேங்குது. இந்த மாதிரி பல்வேறு திங்ஸை வந்துட்டு நம்ம லைவாக பார்க்க முடியுது போஸ்ட் கோவிடான்றது தான் நம்மளோட பார்வை.
பிரெத் கண்ட்ரோல், மூச்ச வந்து கண்ட்ரோல் பண்றது வழியா அவங்க ஆயுள அதிகரிக்கலாம். இல்ல உடல் நலத்த கண்ட்ரோல் பண்ணலாம். இந்த மாரி நெறைய அ நெறைய விஷயம் வந்து YouTubeல இந்த மாரி கருத்துக்கள்லாம் பார்க்குறோம். அத பத்தி உங்க கருத்து என்ன டாக்டர்?
சார் நான் இப்போ வந்து அது வந்து பார்த்தீங்கன்னா வேற மாதிரி புரிஞ்சுக்கணும். யாருனால வந்து ரொம்ப நாளாக பிரெத் கண்ட்ரோல் பண்ண முடியுது அப்படின்றது வந்து இருந்ததுன்னா அப்போ அவங்க லங்ஸ் இன்னும் கொஞ்சம் நல்லா ஹெல்த்தியாக இருக்குது, அவங்களால மூச்சு பிடிக்க முடியுது, இளமையாக பார்த்துக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். அப்படி இளமையாக நல்லா பார்த்துக்கிட்டோம்னா நீங்கள் சீக்கிரம் சாக மாட்டீங்க, அவ்வளோதானே மேட்ரு. ஸோ இப்படி தான் நம்ம அதை புரிஞ்சுக்கணுமே தவிர நீங்கள் வந்து தம் பிடிச்சிங்க பிடிங்க அப்போ தான் வேலைக்கு ஆகும் அப்படின்றது கிடையாது. ஸோ நல்லா எக்ஸசைஸ் பண்ணுங்க, நல்லா வந்துட்டு ஓடுங்க, நல்லா வாங்க, எல்லாமே பண்ணுங்க. அதே மாதிரி நீங்கள் யோகாசனத்துல எல்லாம் பண்ணும்போது பிரெத் ஹோல்டிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வே ஆஃப் இன்க்ரீசிங் your லங்கோட இது ஒரு டைமிங்கை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஒரு இதுதான். ஸோ அந்த பிரெத் ஹோல்டிங் நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணுறீங்க அப்படி பண்ண பண்ண முடியுதுன்னா உங்களோட லங்ஸ் ஹெல்த்தியாக இருக்குன்னு சொல்லுது, அவ்வளோதான். Your lungs is ஹெல்த்தின்னு சொல்லுது. அதர் தேன் that வந்துட்டு இதை பண்ண பண்ணலன்னா உனக்கு இவ்வளோ பெரிய நோய் இருக்குது, இது வரலன்னா உனக்கு கேன்சர் இருக்குது, அதெல்லாம் எதுவுமே சொல்லாது.
ஓ!
புரியுதா?
ஓகே.
நீ வந்து இவ்வளோ நேரம் உன்னால் மூச்சு பிடிக்க முடியுது, என்னால் பாரு ரெண்டு நிமிஷம் மூச்சு பிடிக்க முடியுதுன்னா சூப்பர்ரா, நல்லா வந்து லங்ஸை ட்ரெயின் பண்ணியிருக்கேன். என்னால் பத்து செகண்ட் தான் பிடிக்க முடியல, நீ கொஞ்சம் கம்மியாக ட்ரெயின் பண்ணுறேன்னு அர்த்தம். வெயிட்டை குறைக்கணும், கம்மியாக ட்ரெயின் பண்ண, சிகரெட்டை நிறுத்து, கம்மியாக ட்ரெயின் பண்ணுறேன்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி தான் அதை நம்ம எடுத்துக்க முடியுமே தவிர மற்றபடி வேறு எதுவும் இல்லை.
ஸோ டாக்டர்ஸ்னாலே ஸ்டெத்து தான் இருக்கு இல்லையா?
ஆமாம்,
அத வச்சு ஹார்ட் ரேட்ட பார்க்குறாங்க. பெரும்பாலான டாக்டர்ஸ் வந்து லங்கோட விஷயங்களையும் டெஸ்ட் பண்றாங்க.
எஸ் எஸ் எஸ்.
இத வச்சு டிசீஸ கண்டுபிடிக்க முடியுமா டாக்டர்? இல்ல அதோட ஃபங்ஷனாலிட்டி ஒரு லங் வந்து கரெக்ட்டா வேலை செய்யுது, வேலை செய்யல. இது எப்படி கண்டுபிடிக்க?
இல்லை கண்டிப்பாக இப்போ இதுதானே வந்து நம்மளுக்கு வந்து ஒரு எப்படி சொல்கிறது தாலி மாதிரி, அந்த பம்மல் கே சம்பந்தத்தில் நம்ம இவ சிம்ரன் மேடம் சொல்கிற மாதிரி இதுதான் நம்மளுக்கு வந்து டெஃபினெட்லி it is அவர் ஒரு மங்கள் சூத்திர தாலின்னு சொல்லலாம். ஏன்னா இதை வச்சு பல விஷயங்கள் நம்ம கண்டுபிடிக்கலாம். ஒரு ஸ்டெத்தஸ்கோப்பில் வந்து மெயினாக லங்ஸில் என்ன பார்க்குறோம், பிரெத்தோட சவுண்டை பார்க்குறோம். நார்மலாக நம்ம காற்று உள்ளே போயிட்டு வரும்போது இந்த மரங்கள் அசைகிற மாதிரி ஒரு சவுண்டு கேட்கும், வெசிகுலர் பிரெத் சவுண்டுன்னு இப்படின்னு ஒரு சவுண்டு கேட்கணும்.
ஓகே.
அதே சவுண்ட் அப்படி கேட்காம ஹார்ஷாக இருந்ததுன்னா பிராங்கியல் பிரீத்திங்னு சொல்லுவோம். அதை வச்சு அது நிமோனியா மாதிரி கண்டிஷன்ஸ்ல அந்த மாதிரி சவுண்டு கேட்கும்.
ஓ!
இதை தாண்டி ஆடட் சவுண்ட்ஸ் லைக் வீசிங்கு, கொயிங் கொயிங், கர்கர், கொர்குர், இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சவுண்ட்ஸ் இருக்குது. கிரிப்ஸு, வீஸு, ரப்புன்னு இது ஒன்று ஒன்றுமே ஒரு ஒரு நோயை குறிக்குது. ஸோ இது எல்லாமே நம்ம ஸ்டெத்தஸ்கோப் வச்சு தானே சார் கண்டுபிடிக்க முடியும். ஸோ ஸ்டெத்தஸ்கோப் வச்சு பல யூஸ்கள் வந்து இருக்குன்றது தான் வந்துட்டு உண்மை லங்ஸ் ஆஸ்பெக்டில் பொறுத்த வரைக்கும். ஹார்ட்லேயும் அதே மாதிரி பல நோய்கள் வந்து கண்டுபிடிப்போம். ஸோ ஒரு ஸ்டெத்தஸ்கோப்ன்றது டாக்டருக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம். ட்ரெயின், it's train. ஆனால் அதில் வந்து எந்த ஸ்டெத்தஸ்கோப்ன்றது முக்கியம் கிடையாது.
ஓகே.
ஓகேங்களா? இது வந்து இந்த குவாலிட்டி தான் நீங்கள் வாங்கணும், அந்த இதுதான் வாங்கணும்னு முக்கியம் கிடையாது. ஸ்டெத்தஸ்கோப்பில் இருக்கிறதுலே மிக முக்கியமான உறுப்புன்றது எது அப்படின்ட்டு நீங்கள் ஏதாவது கெஸ் பண்ணுறீங்களா அதில்?
ஸ்டெத்தஸ்லயா சார்?
ம் இது இதுதானே இதை சொல்கிறீங்களா, இங்கே சொல்கிறீங்களா?
மைக் இருக்குதா?
இங்க உள்ளது. ஆக்சுவலா ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸ்டெத்தஸ்கோப்ல வந்து ரொம்ப முக்கியமான உறுப்பு வந்து எதுனா, இந்த ரெண்டு இயருக்கு நடுவுல வரக்கூடிய விஷயம். இந்த ரெண்டு இயருக்கு நடுவுல என்ன வருது?
ஓ! ஓகே. சவுண்ட் சொல்றீங்களா?
ஆ என்ன வருது?
ஆ.
நம்ம காதும் நம்ம மூளையும் தான்.
ஓகே.
ஸோ ஸ்டெத்தஸ்கோப் முக்கியம் கிடையாது.
<laughs>
நம்மளோட காது மற்றும் மூளை தான் முக்கியம். அப்படின்னா என்னன்னா, ஒரு பல்மனாலஜிஸ்ட் எப்படி ட்ரெயினாக இருக்கணும்னா, ஸ்டெத்தஸ்கோப் வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த பேஷண்ட்டுக்கு இந்த சவுண்டு தான் கேட்கும்ன்ட்டு யூகிக்கணும்.
ம்.
ஒரு கிரே ஒரு த்ரில்லர் மாதிரி அது. ஓகேங்களா? இவன் தான் கொலையாளி, இவன் தான் அந்த கேன்சர் கேஸ் தான் அப்படின்னு யூகிச்சு இந்த சவுண்டு கேட்கும் பாருன்னு கேட்கணும். அப்பதான் தெரியும். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்க்கக்கூடாது, தேடக்கூடாது. நம்ம யூகிச்சு இதுதான் இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கிறது தான் ஒரு நல்ல பல்மனாலஜிஸ்டோட அறிகுறி.
ஸோ மேடம் ஜெயலலிதா அவங்களோட கேஸ்ல பார்த்தீங்கன்னா, அவங்களோட இறப்புக்கு ஒரு மெயின் ரீசனா ப சொல்றது வந்து நுரையீரல் தொற்று. அதான் சொல்றாங்க. அந்த கேஸ் ஸ்டடி பண்ணியிருக்கீங்களா? What is the complexity doctor? மெடிக்கலா சொன்னா போதும்.
கண்டிப்பாக சி மெடிக்கலாக வந்து நிறைய கோமார்பிடிட்டிஸ் இருக்கும் சார். நிறைய கோமார்பிடிட்டிஸ்ன்றது ஒரு கேஸில் வந்து எப்பயுமே இருக்கும். நுரையீரல்ன்றது ஒன் ஆஃப் the ஒரு ப்ராப்ளம் அதில். அதர் தேன் that வந்து கண்டிப்பாக நம்ம எல்லாருமே தெரியும், மேடம் வந்து கொஞ்சம் எப்படி இருப்பா, சைஸ், நம்ம வெயிட் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இன்க்ரீஸாக தான் இருப்பாங்க.
ஆ, ஆமா.
ஸோ வந்து ஒரு ஒபிசிட்டி ஆங்கிள்ன்ற போதே நம்மளுக்கு வந்து கேஸ் கொஞ்சம் டஃப் ஆகுதும். அதர் தேன் that வந்து பார்த்தீங்கன்னா அதர் கோமார்பிடிட்டிஸ் என்ன இருக்குன்னு நம்மளுக்கு தெரியல. டயபெட்டிஸ், ஹைப்போதைராய்டு, ஹார்ட் ஃபங்க்ஷன் இதெல்லாம் இதெல்லாம் கூட சேரும் போது தான் நம்மளுக்கு லங்ஸ்லேயே இன்ஃபெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாகுது, தீவிரமாகுது. நார்மல் பேஷண்ட்டோட சுகர் பேஷண்ட்டுக்கு ஈஸியாக கிருமிகள் தாக்கும். நார்மல் பேஷண்ட்டோட அதே மாதிரி ஒபிசிட்டி வெயிட்டாக இருக்கிற பேஷண்ட்டுங்களுக்கு ஈஸியாக கிருமிகள் தாக்கும். ஏன்னா இதெல்லாம் வந்து லங்ஸோட ஃபங்க்ஷன்ஸை வந்து டவுன் பண்ணி விடும். அப்போ அதனால தான் வந்து அதே மாதிரி இன்ஃபெக்ஷன் வந்தாலும் அது சரி செய்யறதுக்கு அது சரி செய்யறதுக்கான வாய்ப்புகள் வந்து குறையுது.
ஓ!
ஏன்னா ஒரு டயபெட்டிக்காக இருக்கும் போது அந்த வந்து அந்த இன்ஃபெக்ஷன் சரி செய்யறதுக்கு வந்து சான்சஸ் வந்து கொஞ்சம் கம்மியாகுது. அதனால ரொம்ப இம்பார்ட்டன்ட் விஷயம் நான் என்ன சொல்ல வரேன்னா, முடிஞ்ச அளவுக்கு லங்ஸ் டிசீஸ் வரக்கூடாதுன்னா காத்தெல்லாம் சுத்தமாக இருக்கிறத தாண்டி ஓவரால் உடம்பே நல்லா இருந்தால் லங்ஸும் நல்லா இருக்கும்.
ஓ! ஓகே.
இதுதான் எல்லா உறுப்புக்கும். ஓவரால் உடம்பே நல்லா இருந்தால் ஹார்ட் நல்லா இருக்கும்.
ஓகே.
உடம்பே நல்லா இருந்தால் பிரெயின் நல்லா இருக்கும். ஏன்னா சுகர்ன்றது எதை வேணால் பாதிக்கும், பிபின்றது எல்லாத்தையும் வேணால் பாதிக்கும். அந்த மாதிரி ஒரு ஒரு உறுப்பையும் வந்துட்டு ஒரு சில நோய்கள் காமனாக பாதிக்கும். அப்போ அதெல்லாம் நம்ம கண்ட்ரோலாக வச்சுக்கிறது இம்பார்ட்டன்ட்.
ஸோ உங்க இன்டர்னல் ஆர்கன்ஸ்லாம் நல்லா இருக்கணும்னா, ஓவரால் வந்து
Everything is connected sir. Everything is connected, beautifully connected. அதனால அந்த இன்டர் கனெக்டடுன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதுன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ஸோ பிசிக்கல் ஆக்டிவிட்டி வந்து எவ்வளோ இம்பார்ட்டன்ட் ஃபார் லங்ஸோட ஹெல்த் இல்ல ஓவரால் ஹெல்த்?
ரொம்ப இம்பார்ட்டன்ட் சார், ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. ஏன்னா வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வந்து ஓடுறீங்களோ, நடக்கிறீங்களோ, நம்ம வந்து ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியில் இருக்கிறோமோ, ப்ரீத்திங் எவ்வளோக்கு எவ்வளோ நம்மளுக்கு வாங்குதோ அது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. At is not only for lungs, entire பாடிக்கும். BP சீராக இருக்கும், ஆக்சிஜனேஷன் ட்ரான்ஸ்ஃபர் நல்லா இருக்கும், ஹார்ட்டோட ஃபங்க்ஷன் நல்லா இருக்கும், muscle strength, endurance, mind activity, எந்த உறுப்பு எடுத்தாலுமே ஒரு எக்ஸசைஸ்ன்றது பூஸ்ட் தான் பண்ணி கொடுக்குமே தவிர எந்த உறுப்புக்குமே எக்ஸசைஸ் நல்லதில்லை அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது.
ஸோ நீங்க இப்போ இருக்கிற ஜெனரேஷன் கிட்ட நீங்க எத வந்து ஒரு த்ரெட்டா பார்க்குறீங்க அவங்களோட ஹெல்த்துக்கு?
கண்டிப்பாக ஃபுட்டு தான் சார் நான் த்ரெட்டாக பார்க்கறது.
ஓ!
ஃபுட்டு ஒன்று, ரெண்டாவது வந்து நம்ம ஃபுட்டோட டைம் ரெண்டு. இதுதான் கண்டிப்பாக அதில் அந்த அந்த வலையில் நம்ம எல்லாருமே சிக்கிட்டோம்னு நினைக்கிறேன், இன்க்ளூடிங் மீ.
இப்போ அந்த வலையில எல்லாருமே சிக்கியிருக்கோம். ஏன்னா வந்துட்டு நைட் டைமில் வந்துட்டு நம்மளுக்கு வந்து ஃபுட்டுன்றது இப்போ ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஈஸி ஆப்ஷனாக இருக்குது. நைட் டைமில் தான் இப்போ ஃபோன் அடிச்சு, இப்போ பாருங்கள், நீங்கள் உங்ககிட்டலாம் பேசி முடிச்சுட்டு பேஷண்ட் பார்த்துட்டு நைட்டு ஒரு கான்ஃபரன்ஸ் இருக்குது.
ஆமா.
பத்து மணிக்கு ஒம்போதரை மணிக்கு கான்ஃபரன்ஸ் டாக் முடியும். பத்து மணிக்கு அங்கே டின்னர் போடுறாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பொஃபேவே இருக்கும் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில். அப்படின்னும் போது எல்லாருமே சிக்கியிருக்கும். எல்லா ஃப்ரெண்ட்ஸும் நைட்டு வா வந்துருப்பா, பார்பிக்யூ வந்துரு, பார்ட்டி அங்கே தான் வந்துரு, எல்லாமே நைட் லைஃபாக மாறிக்கிட்டு இருக்கு. ஸ்டார்டிங் ஃப்ரம் ஒரு ஒரு ஃபுட் ஸ்கொயரில் ஆரம்பித்து இந்த மாதிரி நிறைய இருக்குல்ல, கோரா ஃபுட் ஸ்ட்ரீட்லேருந்து அர்பன் ஸ்கொயர்லேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா நைட்டு பன்னெண்டு ஒரு மணிக்கு தான் இயங்குது. இது எல்லாமே ஒரு ஆபத்தை பார்க்குறேன், டைமிங் ஆஃப் ஃபுட்டு. ஆனால் அப்படியே வரலாறுக்கு அப்படியே கொஞ்சம் பின்னாடி எடுத்து பார்த்தோம்னா நம்ம தாத்தாங்க எட்டு ஒம்பது மணிக்கு மேலே வந்து முழிச்சதே கிடையாது.
ஓ!
எல்லாரும் எட்டு மணி நல்லா தூங்குவாங்க. பேய் வர நேரம் பன்னெண்டுலாம் அப்படின்னுவாங்க. பன்னெண்டு மணிக்கு தான் இப்போ லைஃபே ஆரம்பிக்குது. இது ஒரு பெரிய த்ரெட்டாக பார்க்குறேன் ஒன்று. ரெண்டாவது, வருங்கால பசங்களுக்கு ஃபுட்டு சரியில்லைன்றது ஒரு த்ரெட்டாக பார்க்குறேன். ஃபுட்டு நிறைய வெஸ்டர்னைசேஷன் ஆயிருக்கு.
ஓ!
ஃபுட்டு நம்ம ஊர் நேட்டிவ் ஃபுட்ஸை வந்து நிறைய வந்து பிடிக்க மாட்டேங்குது பல பேருக்கு. இட்லியா ச்சே, பர்கரா ம் அப்படின்றாங்க. ஐயோ தோசையா ச்சே, பீட்சாவா ம் அப்படின்றாங்க. சி இதுவா கோசா வேணாம், இது சிக்கனா ம். அந்த சிக்கன்னா பிரச்சனை இல்லை. அந்த சிக்கனை வந்துட்டு ஒரு விதமான மசாலா தடவி அந்த யூஸ் பண்ண எண்ணெயிலேயே முக்கி எடுத்து அதெல்லாம் கொடுக்குறாங்க. ஸோ இதெல்லாம் சின்ன வயசுலேருந்து அந்த குழந்தைங்க சாப்பிடும் போது சைல்டுஹுட் ஒபிசிட்டி அதிகமாகுது.
ஓகே. ம்.
குழந்தைங்களையே இவனுக்கு வெயிட்டை போடுறானுங்க, இவ்வளோ பேர் தொப்பை வச்சிருக்கானுங்க, பேக் இவ்வளோ பெருசாக போகுது. பல குழந்தைங்க சின்ன வயசு சிக்ஸ்த்து ஃபிஃப்த்து கூட இல்லை வயசுக்கு வந்துடுதுங்க. இந்த மாதிரி விஷயங்கள். ஸோ நான் பெரிய த்ரெட்டாக வந்து வருங்கால ஜென்ரேஷன்ஸ்க்கு நான் பார்க்குறது கண்டிப்பாக ஃபுட் அண்ட் ஃபுட் டைமிங் அப்படின்றது. ஆஸ் அ பல்மனாலஜிஸ்ட்டாக வந்து ஏர் பொல்யூஷன் அண்ட் ஸ்மோக்கிங் சொல்லலாம். But அதெல்லாம் தாண்டி கண்டிப்பாக வந்துட்டு லைஃப் ஸ்டைல் டிசீசஸ் நீங்கள் கேட்டதுனால ஃபுட் அண்ட் ஃபுட் ஹேபிட்ஸ், நம்ம எல்லாருமே ஃபுட் டைமிங்ஸ், இது எல்லாமே நம்ம எல்லாருமே ஒரு வலையில் சிக்கிக்கிட்டோம் அப்படின்றது தான் நம்ம பார்வை.
okay. ஒரு ரெகுலேட்டட் டைமிங் இருந்தா
இருந்தால் நல்லது. ஆனால் நம்ம எல்லாம் சிக்கிட்டோம் sir.
Thanks for your time doctor. Thank you.
வாய்ப்புக்கு நன்றி sir.
Thank you.
Thank you.